Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, களங்கமில்லாத உன் மனதில் களங்கத்தை ஏற்படுத்தி உன் கண்ணையும் கலங்க வைத்த அந்த நபரால் மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறாய். இது மட்டும்தான் உனக்கு வாழ்க்கை என்று நீ ஒரு முடிவுக்கு வந்துவிடாதே. யார் உன் கண்களை கலங்க வைத்து மனதையும் கலங்க வைத்தார்களோ அவர்களை இந்த வாராகியிடம் விட்டுவிடு, வாராகியிடம் ஒப்படைத்து விடு. இந்த வாராகி அவர்களை என்ன தண்டனை தர வேண்டுமோ அத்தனையும் தருவேன். அதற்கு முன்னால் உன்னை தலை நிமிர வைப்பதும் உன்னை அனைத்து சோகங்களிலிருந்தும் வெளிக்கொணர்வதும் இதுதான் இந்த வாராகியின் வேலையாக இருக்கும். நிச்சயமாக முதலில் என்னுடைய வேலையே அதுதான். உன்னை ஒரு நிலையான சந்தோஷத்திற்கு அழைத்து சென்றுவிட்டு உன்னை ஏமாற்றிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உணர்த்துவதுதான் என்னுடைய வேலை. நிச்சயம் உன் வாழ்க்கை நிம்மதியும் சந்தோஷமும் அடையும். தேவையில்லாதவற்றை குழப்பிக் கொள்ளாதே. எது தேவையோ அதை மட்டும் யோசித்து தேவையில்லாததை ஓரம் கட்டிவிடு. தேவையில்லாதவற்றை யோசித்தாயானால் தேவையானவை உனக்கு சேராமலேயே போய்விடும். அனைத்தையுமே ஒரே நேரத்தில் யோசிக்க முடியாது. உனக்கு எது தேவையோ அதை யோசித்தால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் அதை விட்டுவிட்டு தேவையில்லாதவற்றை யோசித்து கொண்டிருந்தால் நேரமும் வீணாகிவிடும், உன் வாழ்க்கையும் வீணாகிவிடும். நான் உனக்கு நிறைய முறை அதை தான் சொல்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எது முக்கியமோ அதை முதலில் செய்ய கற்றுக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாகவும் செழிப்பாகவும் இருக்கும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் அடுத்தவர் விஷயத்திற்கு யோசித்து கொண்டோ அல்லது உனக்கே அது தேவையில்லை என்கின்ற ஒரு விஷயத்தை நீ யோசித்து கொண்டோ இருந்தால் உன்னால் நல்ல விஷயங்களை யோசிக்க நேரமும் இருக்காது. உன் வாழ்க்கையின் முன்னேறும் பொழுது அந்த யோசனைகளும் வராது. அதனால் உனக்கு எது தேவையோ, எந்த விஷயத்தில் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குமோ அதை மட்டுமே நீ யோசித்து நல்ல முறையில் செயல்படு. உன் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். வாராகி உன்னை காப்பாற்றுவாள் என்ற நம்பிக்கையோடு நுழையும் இந்த ஆலயத்திற்குள்ளே உனக்கு அப்படி ஒரு நல்ல சூழ்நிலைகள் அமையும். உனக்கான நல்ல வார்த்தைகள் உன் காதில் விழும். உன் வாழ்க்கைக்கு தேவையானவைகளை உனக்கு அந்த உணர்வுகளையும் சந்தோஷத்தையும் அந்த வாசங்களையும் உன்னை நாடி வரும்படி நான் செய்வேன்.
உனக்கு என் ஆலயத்தில் அத்தனை சூழ்நிலைகளும் அமையும். நல்ல விஷயங்கள் மட்டுமே அமையும். தேவையில்லாத எதுவுமே உன்னை தேடி வராது. நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எல்லாமே நான் தருவேன். அதை நீ மனதில் வைத்துக்கொள். உனக்கு எது தேவையோ அதை தந்து எந்த நேரத்தில் அது தந்தால் உனக்கு வாழ்க்கை செழிக்குமோ அதை நான் தருவேன். அந்த நேரத்திற்காக நீ காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய வேலைகளை நீ கடமையாக எடுத்து செய்து கொண்டே இரு. நான் தரும் நேரம் வரும்பொழுது நானே வந்து உனக்கு அனைத்தையும் தருவேன். சிறிதும் கலங்காதே. உன்னுடைய கலக்கமானது உன்னை கீழே தள்ளிவிடும். அதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய முயற்சிகள் மட்டுமே உன்னை மேல்நோக்கி எடுக்கும். அப்படிப்பட்ட நிலையில் நீ கீழே விழுவா விழுந்து கிடக்காதே. உனக்கான நல்ல நேரத்தை நான் தருகிறேன் என்றால் அந்த நேரத்திற்காக நீ காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. எது நடத்த வேண்டுமோ அதை நீ நடத்தி கொண்டே இரு. நல்ல நேரத்தில் வந்து அந்த ஒரு செயலில் நானும் உனக்கு உதவி செய்ய ஆரம்பித்தால் உனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் திக்குமுக்காட வைத்துவிடும். உன் குடும்பம் உனக்கு நிம்மதியை தரும். உன் குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உனக்கு என்ன வேண்டுமோ அனைத்தையும் அந்த நேரத்தில் நீ எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நேரத்தில் ஒருவனுக்கு என்ன கிடைக்கிறதோ அதை எடுத்து அவன் சேமிக்க ஆரம்பிக்க வேண்டும். ஏனென்றால் பிறகு அந்த சூழ்நிலைகள் அமையுமா அமையாதா என்று இறைவனுக்கு மட்டுமே தெரியும். அவன் அந்த வாழ்க்கையை எடுத்துக்கொண்ட பிறகு அதில் என்னென்ன அவனுக்கு தேவை என்பதனை புரிந்து அதை அவன் சேமிக்க ஆரம்பித்து விடணும். நல்லவர்கள் சேர்க்கையோடு, நல்லவர்கள் உதவியோடு, நல்ல உறவினர்களோடு முன்னேறுவது எப்படி என்பதை உணர்ந்து கொண்டு தான் முன்னேறுவதை யார் தடுத்தாலும் யார் பொறாமைப்பட்டாலும் அவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்களை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் சேர்த்து கொள்ளக்கூடாது. உன் வாழ்க்கையை நினைத்து பொறாமைப்படுகிறவர்களோ அல்லது உன்னை கீழே தள்ளி மேலே ஏறி நிற்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களையோ எந்த சூழ்நிலையிலும் உன் பக்கத்தில் வைத்து கொள்ளாதே. உனக்கு முன்னேற்றம் வேண்டுமென்று நீ நினைத்தால் இதையெல்லாம் தேவையில்லாமல் வைத்து கொள்ளாதே. உனக்கு முன்னேற்றம் நிச்சயமாக வரும். முன்னேறுபவனுக்கு ஒரு எண்ணமும் கீழே போபவனுக்கு ஒரு எண்ணமும் வரும் என்பார்கள். அதுபோல உனக்கு முன்னேற்றம் வரும் பொழுது நல்ல எண்ணங்கள் வரும், நல்ல சிந்தனைகளும் வரும். அந்த சிந்தனையானது உனக்கு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும்.
எப்பொழுதுமே நீ சிந்திப்பது ஒரு வாழ்க்கையை முன்னேற்றுவதாக தான் இருக்க வேண்டும். அடுத்தவர் வாழ்க்கையை பற்றி யோசிக்க ஆரம்பிக்காதே. அடுத்தவர் வாழ்க்கையால் உனக்கு ஒன்றுமே ஆகப்போவதில்லை. ஒரு சின்ன விஷயம் கூட அவர்களால் உனக்கு நடக்காது. அவர்கள் வாழ்க்கையை நீ நினைத்து என்ன செய்ய போகிறாய்? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் என்னென்ன துன்பங்களோ அதையெல்லாம் விலக்கி வைத்துவிட்டு எதெல்லாம் சந்தோஷமோ அதை பெருக்கிக் கொள்ள ஆரம்பித்துக்கொள். எதிலெல்லாம் உனக்கு சந்தோஷம் கிடைக்கிறதோ அதை இரட்டிப்பாக்கு. உனக்கே தெரியும் எப்படி இரட்டிப்பாக்க வேண்டும் என்று. ஏனென்றால் யாரை மகிழ்ச்சி செய்தால் நீ மகிழ்ச்சியாக இருப்பாயோ அல்லது நீ மகிழ்ச்சியாக இருக்க என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் செய்து முன்னேறும் வழியை பார். உனக்கு நல்லது நடக்கும் என்று இந்த வாராகி சொன்னால் நிச்சயமாக நடக்கும். நீ எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக இரு. ஒரு தன்னம்பிக்கை மட்டுமே உன்னை உயர்த்தி காப்பாற்றிக் கொண்டிருக்கும். நீ எந்த இடத்திலும் துவண்டு விடாதே. உனக்கு நல்லது செய்ய இந்த வாராகி இருக்கிறேன் என்று நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் நம்பிக்கை மிகவும் பலமானதாக இருக்க நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். உன் குடும்பமே மிகவும் சந்தோஷமாகவும் வளமாகவும் இருப்பதற்கு இந்த வாராகி துணை புரிகிறேன். உன் இல்லம்தோறும் அனைவரிடமும் நான் தங்கி உனக்கு தேவையான அனைத்தையும் நான் தருகிறேன். இதைவிட உனக்கு என்ன வேண்டும்? உனக்கான அனைத்து செல்வ செழிப்புகளையும் நான் தருவேன். சீக்கிரமாகவே உனக்கு சேர வேண்டிய அனைத்தும் வந்துவிடும். நீ சந்தோஷப்படும்படி அனைத்து செயல்களும் நடக்கும். உன் வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷம்தான் என்று நினைப்பை வைத்துக்கொள். உனக்கான எதிர்காலம் மிகவும் மிக மிக சந்தோஷமாக இருக்கும். உன் தலைக்கு மேல் இருந்த அத்தனை கேள்விக்குறிகளும் அழித்து ஒழித்து தள்ளப்படும். அப்படியெல்லாம் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என்ன நடக்குமோ என்ன செய்யுமோ என்று ஏங்கி தவித்த உனக்கு நிச்சயமாக எதிர்காலம் என்ற ஒன்று மிகவும் வளமானதாகவும் செழிப்பானதாகவும் இருக்கும். உனக்கு இதை கேட்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எல்லாமே நடந்துவிட்டதாக நினைப்பாய். ஆமாம், உனக்கு எல்லாமே நடக்கப் போகிறது. அப்படி ஒரு நாள் உனக்கு மிக அருகிலேயே வரப்போகிறது என்பதனை சுட்டிக்காட்டும் விதமாகவே இந்த பதிவு உனக்கு அமைந்திருக்கும். நீ கேட்கும் நேரம் நல்ல நேரமாகவே உனக்கு அமையும். உன் வாழ்க்கை சிறப்பானதாகவே இருக்கும். நிச்சயம் உனக்கு நல்லது நடக்க இந்த வாராகி ஆசீர்வாதம் உண்டு. என் கோ ஆலயங்கள் வந்தடைந்த உனக்கு என்னென்ன சந்தோஷங்கள் கிடைக்கிறதோ அத்தனை உணர்வுகளையும் உனக்கு தந்து உனது வா வாழ்க்கை சிறப்பாக அமைத்து தர இந்த வாராகி துணை இருக்கிறேன். நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். உன் சிந்தனைகளும் நிம்மதியாக இருக்க வேண்டும். ஒரு செயலை நீ சிந்திக்கும் பொழுது இன்னொரு செயலுக்கு இடம் கொடுக்காமல் சிந்தித்து வளமான வாழ்க்கையை அமைத்துக்கொள். உனக்கு இந்த வாராகி துணையோடு நல்ல விதமான வாழ்க்கை அமையும். ஜெய் வாராகி.